நல்ல இன வழியும் நல்ல உணவு முறை இருக்கிறதுனால மட்டுமே ஒரு நாயோட வளர்ச்சி தீர்மானிக்காது. அதையும் தாண்டி சில உடற்பயிற்சிகள்லாம் கொடுக்கறது மூலயமா இந்த நாயோட வளர்ச்சி வந்து முழுமையடையும். இதில் ஒன் ஆஃப் the பார்த்தீங்கன்னா நம்ம வந்து குழி பயிற்சின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து குழி பயிற்சினா என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாலுக்கு நாலு ஒரு பள்ளம் எடுத்து இதில் வந்து இந்த குட்டியோட உயரத்தை விட அந்த பள்ளம் வந்து ஹைட் அதிகமாக இருக்கணும். அந்த மாதிரி கு- இந்த குழி உள்ள குட்டிங்களை விட்டுட்டு அந்த குழிங்களை குழியிலேருந்து மேலே வர்றதுக்கு அந்த குட்டிங்களை வந்து ட்ரை பண்ணணும். அதை ட்ரை பண்ணும்போது இந்த ஃப்ரண்ட்டு லெக்கும் பேக் லெக்கும் பார்த்தீங்கன்னா பேக் லெக்கும் வந்து இந்த மாதிரி வந்து நல்லா விரிவடையும். விரிவடையும் மேலே ஃப்ரண்ட்டு காலை மூவ் பண்ணி ஜம்ப் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிகிட்டே இருக்கும். நிறைய நாய்ங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஹைட்டு வந்துடும், ஆனால் வந்து இந்த லென்த்து நீளம் வந்து வராது. ஸோ இந்த நம்ம நீளத்தை வர வைக்கிறது தான் இந்த மாதிரி குழி பயிற்சி ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்கும். இந்த குழி பயிற்சி வந்து நீங்கள் கிட்டத்தட்ட நம்ம ஒரு ஒன் இயர் வரைக்கும் நம்ம கொடுத்தோன்னா நல்லாயிருக்கும். இதை நம்ம வந்து ரெகுலராக கொடுக்க தேவையில்ல. இப்போ நீங்கள் டெய்லி வந்து வாக்கிங், ஸ்விம்மிங் இதெல்லாம் பண்ணுறீங்க. ஆல்டர்னேட்டாக இன்றைக்கி ஒரு நாள் நீங்கள் உங்களால் வாக்கிங் போக முடியல, இல்லை நீ நீச்சல் பயிற்சி நீங்கள் கொடுக்க முடியல, அன்றைக்கி வந்து நீங்கள் இந்த மாதிரி குழி பயிற்சி அன்றைக்கி ஃபுல் டே வந்து நீங்கள் இந்த மாதிரி கொடுக்கலாம். குட்டிங்களுக்கும் வந்து ஒரே பயிற்சி கொடுக்காம ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு பயிற்சி கொடுக்கும்போது குட்டிங்களுக்கு அதை இன்ட்ரெஸ்ட்டாக செய்ய அதுவே விருப்பப்படும். இவ வந்து ரதி, இவ சண்டியரோட பொண்ணு. இவளை வந்து நம்ம இப்போது ஷோக்கும் எல்லாத்துக்கும் ரெடி பண்ணுறோம். டாக் வந்து நல்லா லென்த்தாக வர வைக்கிறதுக்கு ஒரு குட்டிக்கு ஒரு மிக சிறந்த ஒரு ப்ராக்டிஸ் இது. வந்து நிறைய பேர் வந்து குட்டிங்களுக்கு என்ன மாதிரி பயிற்சி கொடுக்குறீங்கன்ட்டு நிறைய கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ பாருங்கள். இது வந்து புதுசாக வளர்க்குறவங்க மட்டும் தான், எக்ஸ்பீரியன்ஸான ஆளுக்கெல்லாம் தெரியும் இது. வா வா வா, don't try, இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ட்ரை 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 பண்ணு. வா வா, ட்ரை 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 பண்ணு. Rathi, try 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 try. இது உங்களுக்கு நல்லா உபயோகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். இதை வந்து உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கு, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ரெகுலராக பார்க்கணுன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.